இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டுக்கு இப்போ நேற்று பார்த்தா யாரோ யாரு பழைய நடி
3 கோடி 3 கோடி வாங்க.
3 கோடி 5 கோடி கேட்டுக்காப்பா.
5 கோடி. தமன்னா தமன்னா
தமனா 3.5 கோடியா 4 கோடி 5 கோடி கேட்குறான். நயன்தாரா 5 கோடி கேட்குறான் ஒரு பாட்டுக்கு. அவங்க சொல்ற மாதிரி டான்ஸ் ஆடுறது. அது மாதிரி மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு 10 டான்ஸை நாங்கள் அவங்க
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மக்களை கவர்ற மாதிரி ஒரு மக்களை கவர்ச்சியா ஒவ்வொரு சினிமாவிலையும் பார்த்தீங்கன்னா கதை ஒரு பக்கம் இருக்கும், கவர்ச்சி டான்ஸ் வைப்பாங்க. கவர்ச்சி டான்ஸ் பார்க்குறீங்களா? பார்க்குறீங்களா பார்க்கலையா? ஒவ்வொரு படத்துலையும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டுக்கு இப்போ நேற்று பார்த்தா யாரோ யாரு பழைய நடி
3 கோடி 3 கோடி வாங்க.
3 கோடி 5 கோடி கேட்டுக்காப்பா.
5 கோடி. தமன்னா தமன்னா.
தமனா 3.5 கோடியா 4 கோடி 5 கோடி கேட்குறான். நயன்தாரா 5 கோடி கேட்குறான் ஒரு பாட்டுக்கு. அவங்க சொல்ற மாதிரி டான்ஸ் ஆடுறது. அது மாதிரி மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு 10 டான்ஸை நாங்கள் அவங்க 525 வாக்குறுதியில் 10 டான்ஸு இந்த உடான்ஸு விட்டுருக்காங்க இல்லையா, அந்த உடான்ஸுகளை நாங்கள் இப்போ சொல்கிறோம். என்னன்னா இந்த உடான்ஸுகளை சொல்கிறேன் கேளுங்க. நீட்டு தேர்வு விலக்கு, மாணவர்கள் ஓட்டை வாங்குறதுக்காக இது வரைக்கும் விலக்கே அளிக்கலை. மாணவருடைய கல்வி கடன் ரத்தே பண்ணலை. இதெல்லாம் வீட்டில் இருக்க தாய் தந்தையருடைய ஓட்டு. பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, 5 ரூபா பெட்ரோலுக்கு 5 ரூபா, டீசலுக்கு 4 ரூபா குறைப்பு, இதுவும் ஏமாற்று. கேஸ் மானியம் 100, வீட்டு பெண்களுடைய ஓட்டை வாங்குறதுக்காக இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. சொத்து வரி உயர்த்தப்பட மாட்டாதுன்ட்டாங்க. ஆனால் இப்போ வருஷம் வருஷம் உயர்த்திக்கிட்டு இருக்காங்க. நாய்களுக்கும் பூனைகளுக்கும் கூட வரி போட்டாங்க. இவங்க போடாத வரை சாலை வரி தான், சாலை வரி தான் போடலை, இதுவும் போடலை. மின் கட்டணத்தை மாதந்தோறும் எடுப்போம்னாங்க, எடுக்கலை. 5,50,000 பேருக்கு அரசு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னாங்க, இது வரைக்கும் அது மாதிரி கொடுக்கல. 35 வயசுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு கொடுக்கப்படும். இன்னைக்கு எத்தனையோ லட்சம் பெண்கள் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. இருக்கிற அரசு பணியில் இருக்கிற ஒப்பந்த பணியாளர்களுக்கு நிரந்தர பணி இல்லை, அரசு ஊழியராக்கன்றவங்களும் கிடையாது. அதே மாதிரி பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் அவங்க நிரந்தரம் ஆக்கணும்னா ஆக்கலை. அங்கன்வாடி பணியாளர் நிரந்தரம் ஆக்குவாங்கன்னு நிரந்தரம் ஆக்கலை. அதே மாதிரி சத்துணவு பணியாளர் நிரந்தரம் ஆக்கணும்னு நீக்கலை. இதில் ஆனால் என்ன செஞ்சா 35 வயசுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு வழங்கப்படும். எப்படி கவர்ச்சி பாருங்க, சிக்கு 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 சிக்குன்னு ஆடுற.
சிக்கி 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 நடி ஆட விட்டா மக்கள் குச்சி குச்சியா விசில் அடிக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி எப்படி ஓட்டை வாங்குறாங்க பாருங்க. படிப்படியாக மது விலக்கு அமல்படுத்தப்படும். இப்ப பார்த்தா எப்பவும் இல்லாத அளவுக்கு, எந்த ஆட்சி இல்லாத அளவுக்கு இன்னைக்கு வந்தா போதை நடமாட்டம் அதிகமாகி போச்சு. அதாவது 10 ரூபா பாட்டிலுக்கு வாங்கலான்னு புது புது கான்செப்டை கொண்டாந்துட்டாங்க. ஆனா அந்த ஊழல் பண்றதுலயுங்க, ஊழல் பண்றதுலயும் ஒரு திறமை வேணுங்க. என்ன சொல்றீங்க? திறமை. அந்த திறமை வந்து திமுக கை வந்த கலை.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.